ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வானதி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டி கடையில் வேலை பார்க்குறவங்க வந்து நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, ஆனால் நான் வந்தது கூட உங்களுக்கு தெரியல இல்லைன்னு நல்லா சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சோழன் அங்கே வராங்க. சோழன் அங்கே வந்ததும், இங்கே பாரு பாண்டி, நான் பாட்டுக்கு அமைதியாக இருக்கேன், உன் அண்ணன் வந்து என்கிட்ட ஏதாவது பேசினா நானும் பதிலுக்கு ஏதாவது பேசி விட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் உன் வீட்டில் வந்து உன்னை எதுவுமே சொல்லலையா, பாண்டி கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. என்ன பண்றது, நீ என் பாண்டியை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, அது இல்லாம கண்ணு வச்சிடாதீங்க, இப்பதான் பாண்டி ஏதோ என்கிட்ட சிரிச்சு பேசுறாருன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிலா வந்து கால் பண்றாங்க சோழனுக்கு. உடனே சோழன் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என் அம்மா கால் பண்ணியிருக்காங்க, நீங்க வர முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்க கால் பண்ணாங்க தெரியல, சரி வாங்க போகலான்னு சொன்னதும் இப்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. ஏங்க உங்க அம்மாவை பார்க்க போறீங்க, சந்தோஷமா சிரிச்சுட்டு போங்க, அதை விட்டுட்டு ஏங்க இப்படி இருக்கீங்கன்றாங்க. ஏங்க எல்லாம் மறந்துட்டீங்களா, உங்களை எப்படி எல்லாம் அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்க, அதுக்கு என் அம்மாவும் கூட சேர்ந்து கூட்டு தானே, அப்படி இருக்கும்போது என்னால எப்படி எப்படி எல்லாம் இருக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க இப்ப என்ன பண்ணலாம், என்ன விஷயம் என்று சொல்லிட்டு கேட்கலாம், அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அண்ணி என்னை எதுக்காக வர சொன்னீங்க, எனக்கு வேலை இருக்கு கிளம்புன்றாங்க. பத்தியா மதி, ஒரு அம்மா வந்திருக்கேன், இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், அப்ப கூட எப்படி இருக்க என்ன ஏதுன்னு கேட்க தோணல, எதுக்கு வந்தீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு காலையில சுடு தண்ணி ஊத்துன மாதிரி போகிற. ஆமா இந்த எல்லாரையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட 5-6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள விவாகரத்துன்னு வந்து நிக்கிறியே ஏன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பார், எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போனதும் இப்ப நிலாவுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே சோழன் யோசிச்சு பாக்குறாங்க. வாய்ஸ் மாத்தி நம்ம சோழன் தான் வந்து பேசியிருக்காங்க. இந்த விஷயத்த நிலா கிட்ட இருந்து சோழன் மதிக்கிறாங்க. உடனே நிலா, எப்படிங்க நம்ம ரெண்டு பேருமே சொல்லாம என் அம்மாவுக்கு நம்ம விவாகரத்து வாங்குற விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இப்ப நிலா ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அடுத்ததான் நம்ம பாண்டியை பார்க்க போறாங்க. பாண்டியோட அண்ணா வந்து என் தங்கச்சிக்கு கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அப்புறம் என்ன பண்றீங்கன்னு பார்க்கலன்னு சொல்லிட்டு கோவமா மிரட்டிட்டு போறாங்க. உடனே பாண்டி வந்து, இங்க பார், வானதியோட புருஷனா அதை நான் மட்டும் தான், உன்னால என்ன பண்ண முடியுமோ பாத்துக்கோன்னு சொல்லி கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷன்ல இருக்கும்போது, இங்க பாருடா, இந்த விஷயத்த உன்கிட்ட நான் சொல்றேன்டா பாண்டி, அண்ணனு கூட இந்த விஷயத்த நீ சொல்லக்கூடாது. என்னடா விஷயம், இல்ல நடந்தது என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு விஷயத்துல இருந்து எல்லா விஷயமும் சொல்றாங்க. ஏடா அவங்க ஆதார் கார்டு இல்லாம எந்த அளவுக்கு வருத்தப்பட்டாங்க, அப்ப கூட இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணலையா, சொல்லியிருந்தா அப்பவே வீட்டை விட்டு போயிருப்பா, என் பொண்டாட்டியா ஆக்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், என் முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும், அவ என் பொண்டாட்டியா வாழ தான் போறான்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.